இருபத்தி எட்டு சொன்னாரு, இந்தியா பாகிஸ்தான் போர் ஆரம்பமாகும், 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 தொடராது, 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 முடிவுக்கு வரும் உடனே, உடனே, உடனே. என்ன வார்த்தை தீர்க்க தரிசனம்! போரே நடக்கல, ஆரம்பிக்கல. போற விட்டுருவாங்களா, இந்த பொறுமை போயிடுவாங்கன்னு தெரியாது. இது இருபத்தெட்டாம் தேதி. இதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தான் போர ஆரம்பிக்குது. இந்த போர் எப்படி நடக்குங்கிறது இப்படிதான் சொல்றாரு கடவுள் சொல்றாரு, கடவுள் தான் முடிவு பண்றாரு. இந்தியா பாகிஸ்தான் போர் ஆரம்பமாகும், ஆரம்பம் நிச்சயம் ஆரம்பமாகும், நடக்கும். தொடராது, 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 தொடர்ந்து வராது. இந்த உக்ரைன் உக்ரைன் ரஷ்யா போர் மாதிரி இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் தொடராது. முடிவுக்கு வரும் உடனே, உடனே, உடனே முடிவுக்கு வரும். மூணு நாள் முடிஞ்சதா இல்லையா? என் கடவுள் சொன்ன தீர்க்கதரிசனம் உடனே நிறைவேறியது. அவர் சொன்னாரு, நிறைவேறியது மூணு நாள்ல. இது யார் தெரியும்? அந்த போர் பத்து நாள் வரலாம், ஒரு மாசம், ரெண்டு மாசம், மூணு நாள் போகலாம். ஆனா மூணு நாள் முடியுங்கிறது கடவுள் தெரிஞ்சிருக்குது. அவர் தான் முடிவு பண்றாரு. என் கடவுளின் தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. நான் கடவுள் வார்த்தை.